நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கட்சியில் நீடிப்பாரா செங்கோட்டையன்? விஜயை காலி செய்ய களமிறக்கப்பட்டவர் செங்கோட்டையன். உலாவுகின்ற கருத்தால் உடைந்து போன விஜய். நீங்க எக்ஸ் தளத்தை போய் பார்த்தீங்களா? கண்டிப்பா எக்ஸ் தளத்தை போய் பாருங்க. செங்கோட்டையனுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி என்னன்னு தெரியும். செங்கோட்டையனுடைய பின்னணியை ஆராய்ந்து இன்னைக்கு பல செய்திகளை வெளியே விட்டுருக்காங்க. விஜயை காலி செய்வதற்காக தான் செங்கோட்டையன் களமிறக்கப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தியானது இணையதளம் முழுவதுமே வந்து உலாவிக் கொண்டிருக்கிறது. கண்டிப்பா விஜயை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாள் பொறுத்திருப்பாரு. பிறகு செங்கோட்டையனை படிப்படியாக ஓரங்கட்டுவாரு. பிறகு கட்சியிலிருந்தே செங்கோட்டையன் வெளியேறுவாரு. இது நடக்க போறது தேர்தலுக்கு முன்பாகவே. ஏன் அப்படின்றத நான் போக போக சொல்றேங்க. நேத்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா உங்க எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாடு முழுவதும் திமுக காரங்க ஜோரா கொண்டாடினாங்க. இப்படி விழுந்து விழுந்து உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடினாலும் எக்ஸ் தளத்துல பெருசா உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் பற்றி திமுக காரங்க பேசவே இல்லை. என்ன பேசுறாங்க தெரியுமா? செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் ஆர் எஸ் எஸ் உடைய கைகூலி, பாஜகவுடைய கைகூலி, சோ அங்கிருந்து விஜய் அவர்களை காலி செய்வதற்காக அனுப்பியிருக்கிறாங்க. இது திமுக இருக்கக்கூடிய ஒவ்வொரு உடன்பிறப்புகளும் தன்னுடைய சமூக வலைத்தளத்துல விடாம பதிந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த நொடி பொழுது வரைக்கும். இப்ப செங்கோட்டையனை வந்து பாத்தீங்கன்னா அதிமுக இருந்து நீக்கிட்டாங்க. செங்கோட்டையன் மனம் திருந்துவாரு, பிறகு அதிமுக சேர்த்துக்கலாம். ஏன்னா தேர்தல் நெருக்கத்துல எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி எந்த கட்சிக்கும் போயிடக்கூடாது, ஏன் நம்மளை கட்சி விட்டு நீக்கினாங்க அப்படின்றத புரிஞ்சுக்குவாரு. இல்ல பிஜேபி வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு புரிய வைக்கும். அதனால் நிச்சயமாக மீண்டும் கட்சியிலே தன்னை இணைத்துக் கொள்ள சொல்லி மன்னிப்பு எழுதி கொடுப்பாரு, எடப்பாடி பழனிசாமி சேர்த்துக்குவாரு அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக அதிமுக தலைமையை விமர்சனம் செய்துவிட்டு நேரடியா போய் தவேக்கால் இணைஞ்சிட்டார். இப்ப வருத்தம் யாருக்கு இருக்கணும்? அதிமுக காரங்களுக்கு தான் வருத்தம் அதிகமா இருக்கணும். அப்ப செங்கோட்டையனுடைய கடந்த கால அரசியல் வாழ்க்கைய அம்பலப்படுத்த வேண்டியவங்க யாரு? அதிமுக காரங்க. எப்படிலாம் பேசுன நீ கடந்த காலங்கள்ல எடப்பாடி பழனிசாமி எப்படிலாம் புகழ்ந்திருக்கிற, இல்ல சாவர வரைக்கும் நான் அதிமுக இருப்பேன், என்னுடைய பிணத்தின் மீது கூட அதிமுக கொடிதான் போடணும் அப்படின்லாம் பேசியிருக்கிறீங்க, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு வந்து நம்முடைய செங்கோட்டையனை அதிமுக காரங்க தான் விமர்சனம் பண்ணணும். உன்னுடைய கொள்கை பிடிப்பு எங்க போச்சு, எம்ஜிஆர் மீது கூடிய பற்று எங்க போச்சு, அம்மா மீது கூடிய பற்று எங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக காரங்க தான் வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் மீது வன்மத்தை கக்கியிருக்கணும்.
ஏன்னா செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் தவேக்கால இணைந்த பிறகு எடப்பாடி பழனிசாமிய ஆண்டவன் தண்டிப்பான், நான் மட்டும்தான் கட்சியில் இருக்கணும்னு சொல்லிட்டு ஆணவத்தோடு இருந்தா ஆண்டவன் பாத்துக்குவான் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தான் விமர்சனம் பண்ணார். ரெண்டாவது அதிமுக திமுக ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு அதிமுகவை திமுகவுடன் சேர்த்து பேசினாரு. எந்த அதிமுக தொண்டனும் ஏத்துக்க மாட்டான். அது மட்டும் இல்ல, பத்திரிகையாளர்கள் வந்து எங்கேயா ஜெயலலிதா படம் அப்படின்னு கேட்பாங்கன்றதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா பாக்கெட்ல ஜெயலலிதா படத்தை வச்சிருந்தாராம். சோ பத்திரிகையாளர் கேட்கலன்னா ஜெயலலிதா படம் வச்சிருக்க மாட்டாரா? இப்படி அதிமுக அம்மா ரெண்டு பேரையும் கேவலம் வேற படுத்திருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமியை வேற வந்து சாபம் விட்டுருக்கிறாரு. ஸோ இப்படியெல்லாம் செங்கோட்டையன் டார்கெட் பண்ணி அதிமுகவையும் எடப்பாடியும் அடிக்கின்ற போது ஒட்டுமொத்த அதிமுகவினரும் செங்கோட்டையனை தான் அடிக்கணும். ஆனா எனக்கு தெரிஞ்சு எடப்பாடி பழனிசாமி தெளிவா சொல்லிட்டார், ஏப்பா செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் மாற்று கட்சிக்கு போயிட்டாரு, அவரை பத்தி சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாதுப்பா அப்படின்ட்டார். ராஜேந்திர பாலாஜியை பொறுத்த வரைக்கும் மாற்று கட்சிக்கு போயிட்டாருங்க, அவரை பத்தி பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாதுங்க. இல்ல உங்க பொதுச் செயலாளர் பற்றி பாருங்க அவர் போயிட்டார் அவ்வளவுதான் விடுங்க அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி அதிமுக ஜெயக்குமார் கிட்ட கேட்கிறாங்க, எங்கிருந்தாலும் நல்லா இருக்கட்டும், எங்கிருந்தாலும் வாழ்க அப்படின்னு அவரும் கடந்து போயிட்டார். ஸோ அதிமுக இருக்கக்கூடியவங்க யாருமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம செங்கோட்டையன் அவர்கள் தவேக்காவுக்கு போனதை பற்றி விமர்சனம் பண்ணவே இல்லை. இது செங்கோட்டையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஆப்பா மாதிரி இருக்குது. ரெண்டாவது திமுக காரங்களை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையனை பாஜக தான் தவேக்காக்கு அனுப்பி வச்சிருக்குது அப்படின்னு சமூக வலைதளம் முழுவதுமே வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப செங்கோட்டையனுக்கு ஒரு தலைவலி, தவேக்காவில தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்றால் திமுக பரப்புகின்ற அந்த பொய் பிரச்சாரத்தை வந்து பாத்தீங்கன்னா உடைத்து எறியணும். யோ, நான் சங்கியெல்லாம் கிடையாதியா, நான் வந்து அதிமுக ஒன்றிணைப்பதற்காகத்தான் பாஜக காரங்களை போய் பார்த்தேன். எடப்பாடி பழனிசாமி தான் வந்து பாத்தீங்கன்னா பாஜக நெருக்கமா இருந்தாரு. சோ பாஜக காரங்க சொன்னா எடப்பாடி பழனிசாமி கேட்பார் என்பதனால தான் நான் பாஜகவினரை போய் பார்த்தேன். எனக்கும் பாஜகவுக்கும் என்ன சம்பந்தம்? நான் திராவிட கொள்கையில் இருப்பதனால நெத்தியில குங்குமம் கூட வைக்க மாட்டேன். திமுக அதிமுக மட்டுமே என் கண்ணுக்கு தெரிஞ்சது. திராவிட இயக்கத்தை தான் நான் புகழ்ந்து பேசியிருக்கேன். தேசிய இயக்கங்களை எண்ணிக்கையா பேசியிருக்கிறேன். நான் வந்து பாஜகவுடைய அடியாளும் அல்ல, பொடியாளும் அல்ல. அதிமுக ஒன்றிணைக்க வேண்டும் என்பதற்காக எந்த உயரத்துக்கு வேண்டுமானாலும், எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும், யாரை வேண்டுமானாலும் என் கட்சி ஒன்றிணைக்க வேண்டும் என்பதற்காக போய் சந்திச்சான். நான் என்ன பாஜக ஆளு, நான் என்ன ஆர் எஸ் எஸ் ஆளு, அப்படி ஒரு ஆளே கிடையாதியா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் மறுக்கணும். ஆனா நேத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் ஆர் எஸ் எஸ் பிஜேபியுடைய கையாளு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய் அவர்களை ஆர் எஸ் எஸ் பக்கம் பிஜேபி பக்கம் நகர்த்துகின்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய அருண்ராஜ் அப்படின்னு ஒருத்தர் இருக்காருல்ல, ஐஆர்எஸ், அவரை பதவியிலிருந்து விடுவித்து நீ போய் விஜயுடன் சேர்ந்துக்க அப்படின்னு பாஜக தான் அனுப்பி வச்சுதான். அதிமுக களத்தில் அவுட் ஆயிட்டு பாஜக தவெக இரண்டும் கூட்டணி போட்டு கடைசியில தவேக்காவும் அழிச்சிட்டு பாஜக இரண்டாம் இடத்துக்கு வரும் இப்படின்னு திமுக காரங்க பிரபகண்டா பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தத்துல செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் வெறும் பொம்மை தான், டெல்லியிலிருந்து தான் அவரை இயக்குறாங்க அப்படின்னு செய்திகள் இணையதளத்துல உலா வருது. இது விஜயை சுத்தமா டோட்டலா காலி பண்ணிடும். எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? விஜய்க்கு பெரும்பான்மையாக எந்த ஓட்டு வரும்? சிறுபான்மையர் ஓட்டு. நீங்க சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் இதுவரைக்கும் கருத்து கணிப்புகள் வந்திருக்குது. எல்லா கருத்து கணிப்பிலும் வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு தான் சிறுபான்மையர் ஓட்டு போடணும் என்ற எண்ணம் இருக்குது. குறிப்பா கிறிஸ்தவர்கள் முழுவதுமே வந்து நீண்ட காலத்துக்கு பிறகு முதலமைச்சர் வேட்பாளராக நம்ம சமூகம், நம்ம மதத்தை சார்ந்தவங்க ஒருத்தரை நிறுத்தி வைக்கப்படுகின்றார்கள், அவரை ஆதரிக்காம வேற யாரை ஆதரிக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும் களத்துல இறங்கி இருக்கிறார்களாம். அதுல இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் ரம்ஜான் நோன்பு இருந்து ரம்ஜான் பண்டிகை கொண்டாடின பிறகு இஸ்லாமியர்களும் வந்து பாத்தீங்கன்னா விஜய் பக்கம் நகர்ந்திருக்கின்றார்களாம். இப்படி சிறுபான்மையர்கள் வந்து விஜயை முழுமையா நம்புகின்ற இந்த தருணத்துல செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தவேக்கால போய் இணைஞ்சது பாஜக அசைன்மெண்ட் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் கட்சியில சேருகின்ற போது அதிமுக மற்றும் பாஜக ரெண்டு பேரையும் விமர்சனம் பண்ணிட்டு போய் தவேக்கால சேர்ந்துருக்கணும். இல்லையா சேர்ந்த பிறகாவது வந்து பாத்தீங்கன்னா பாஜகவை விமர்சனம் பண்ணிருக்கணும். பாஜக எப்படி விமர்சனம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுகின்ற போது திமுக ரூட்டு தான் நம்ம விஜய் அவருடைய ரூட்டோ, திமுக எதெல்லாம் வந்து எதிர்க்குதோ அதே தான் நம்முடைய விஜயை எதிர்க்கின்றார். திமுக எது ஆதரிக்குதோ அதே தான் விஜயும் ஆதரிக்கிறாரு. அப்ப திமுக எதெல்லாம் வச்சு அரசியல் பண்ணுதோ அதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாஜக மீது விமர்சனமாக செங்கோட்டை வைக்கணும். இப்போ நீட்டு வேண்டாம் என்று நாங்க பாஜக கிட்ட கேட்கிறோம். ஆனா பாஜக முறையாக நீட்டை நீக்கிச்சா? நான் ஏன் அந்த கட்சிக்கு போகணும்? தமிழ்நாட்டுக்கான வரியை கொடுக்கணும். மக்கள் தொகை அடிப்படையை வச்சு எல்லாம் உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் கொடுக்குறாங்க. நான் ஏன் பாஜகவுக்கு போகணும்? தமிழ்நாட்டு உரிமையெல்லாம் போச்சே. அது மட்டும் இல்ல, மீத்தேன் ஈத்தேன் திட்டங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா விவசாய நிலங்களை கொண்டு வந்து திணிக்கிறாங்க. சொல்லுங்க, எஸ்ஐஆர் படிவத்தை பத்தி பேசுங்க, வகுப்பு திருத்த மசோதா பத்தி பேசுங்க. என்ன சொல்றதுங்க? மெட்ரோ ட்ரெயின் கொடுக்கல கோயம்புத்தூருக்கு, நான் மண்ணின் மைந்தன், ஏன் கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசியல கையில் எடுங்க, பாஜக மீது விமர்சனம் வைங்க. ஏன்னா விஜயனுடைய கோர் ஓட்டே வந்து சிறுபான்மை இருந்து அது விஜய் கிட்ட போயிடக்கூடாது என்பதற்காக நம்ம செங்கோட்டையனை வச்சு காய் நகர்த்தி கொண்டிருக்குது திமுக. நம்ம உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாளை கூட பெருசா மக்களிடையே கொண்டு போகாம நம்ம செங்கோட்டையன் வந்து தவேக்காவில் இணைந்ததை தவறாக கொண்டு போய் சேர்க்கிறாங்க, எதிர்மறையா கொண்டு போய் சேர்க்கிறாங்க. விஜய ஒரு ஆர் எஸ் எஸ் காரன், பிஜேபி அடிப்பொடி அப்படின்னு மாத்துறதுக்காக நம்ம செங்கோட்டையனை பயன்படுத்துறாங்க. ஆனா செங்கோட்டையனை பொறுத்தவரைக்கும் ரெண்டு நாளா இந்த செய்தி பரவிட்டு இருக்குது. திமுக காரங்க அநியாயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம செங்கோட்டையன் மீது பழி போடுறாங்க. ஆனா நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையனை தொடர்ச்சியாக முன்னிலைப்படுத்தினார்னா செங்கோட்டையனை வச்சே விஜயை காலி பண்ணிடுவாங்க. திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, எனக்கு என்னவோ பாஜக பின்புலம் இருக்குது போல இருக்குது நம்ம செங்கோட்டையன் அவர்கள் தவேக்கால போய் சேர்ந்தது. அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், எல்லா முடிவுகளும் அவர் தான் எடுக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம செங்கோட்டையனுடைய தவெக இணைப்பு என்பது உடனடியாக சிறுபான்மையினருக்கு பயத்தை அளிக்கக்கூடிய அளவுக்கு மாற்றி விடுறாங்க. கொஞ்சம் நெஞ்சு பேர் வந்து விஜய்க்கு சிறுபான்மையினர் ஓட்டு போடலாம் என்ற நிலை இருந்தது கூட இன்னைக்கு தலைகீழ மாறி போச்சு. அது மட்டும் கிடையாது, கமல் இருந்து எல்லாருமே வந்து செங்கோட்டையனுடைய தவெக வரவு என்பது சிறுபான்மையினருக்கு அச்சத்தை தரக்கூடியது. நீங்க தின்னால விஜய் தானே நம்பியிருந்தீங்க, செங்கோட்டையன் பாருங்க சோழி முடிக்க போறான்னு சொல்லிவிட்டு செங்கோட்டையனை குறி வச்சே அடிக்கிறாங்க. அதிமுக காரங்க அமைதியா கடந்து போறாங்க. நாம கட்சியில அவர் தேவையில்லைன்னு சொல்லிட்டு தூக்கிட்டோம், மீண்டும் அவரை ஏன் பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்க எக்ஸ் தளத்தை போய் பாருங்க, செங்கோட்டையனுக்கு சவாலான விஷயங்கள் எத்தனை அரங்கேறி கொண்டிருக்கிறது. அதுலயும் விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய பல எக்ஸ் தள சமூக வலைதள வாசிகளை பொறுத்த வரைக்கும் இந்த செங்கோட்டையனை இணைவை வச்சு என்னென்னலாம் சிறுபான்மையர்களை பயமுறுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பயமுறுத்துறாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம செங்கோட்டையன் அவர்கள் விஜயுடன் போய் இணைந்ததை யூடியூப்ல இருக்கக்கூடிய சேனல்கள் மைக் எடுத்துன்னு போயிட்டு சிறுபான்மையர்கிட்ட கருத்து கேட்டு பத்து சிறுபான்மையர்கள் வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவாக கருத்து தெரிவிச்சிருப்பாங்க. ஆனா யாராவது ஒரு சிறுபான்மையரை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையனுடைய இணைவை சந்தேகப்பட்டிருப்பார். பிஜேபி கிட்ட நெருக்கமா இருந்தவராச்சே இங்க வந்திருக்கின்றாரு, சோ நம்முடைய விஜய் அவர்களையும் சங்கியா மாற்றிடுவாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகப்பட்டிருப்பாங்க. அந்த ஆளுடைய வீடியோவை போட்டு அந்த வீடியோவை சமூக வலைதளம் முழுவதும் வைரலாக்கி சிறுபான்மைக்கு எதிராக மாறிட்டு இருக்காரு நம்ம விஜய் அப்படின்ற ஒரு கருத்தியலை உருவாக்கியிருக்காங்க. இப்ப விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன நினைப்பாரு? செங்கோட்டையன் வந்தது பலம் நினைப்பாரா இல்ல பலவீனம் நினைப்பாரா? நம்ம கட்சியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய தொண்டர்கள் இருக்கிறாங்க, நிர்வாகி இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு களப்பணி எப்படி ஆற்ற வேண்டும், எதிர்கட்சிகளை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று தெரியாது. சமூக வலைதளத்துல எதிரிகளுக்கு பதிலடி கொடுக்க தெரியும் தவேகாவுக்கு. ஆனால் செங்கோட்டையனை மையப்படுத்தி தவேகாக்காரங்க எதிரிகளுக்கு பதிலடி கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கும்போது இன்னும் செங்கோட்டையனை வந்து பாத்தீங்கன்னா பல தவேகாக்காரங்களும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இப்போ தவேகாவில் இருக்கக்கூடிய சமூக வலைதளவாசிகள் என்ன பேசியிருக்கணும்? ஏப்பா எங்க கட்சிக்கு ஐம்பது ஆண்டு காலம் அரசியல் களத்துல இருந்த மூத்தவர் வந்திருக்கின்றார், இதுவே தவெக வந்து வெற்றி பெறுவதற்கான முதற்படி, மக்கள் விரும்புகிறார்கள், அதனால தான் பழுத்த அரசியல்வாதி அனுபவம் பெற்றவர் அடுத்தது யார் வெற்றி பெற போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு என் கட்சிக்கு வந்திருக்காங்க அப்படின்னு நம்முடைய செங்கோட்டையனுடைய போட்டோ போட்டு எங்க இழக்கத்துக்கு வரவேற்கின்றோம் அப்படின்னாவது போட்டிருக்கணும். ஆனா இது வரைக்கும் சமூக வலைதளத்தில் இருக்கக்கூடிய தவேகாக்காரங்க பொறுத்த வரைக்கும் நம்ம செங்கோட்டையனை வரவேற்ற மாதிரி தெரியல, திமுக பதிலடி கொடுத்த மாதிரி தெரியல. இந்த செங்கோட்டையனுடைய வரவை வைத்தே வந்து சிறுபான்மைக்கு எதிரானவர், பிஜேபிக்கு நெருக்கமானவர் அப்படின்னு சொல்லிட்டு கதை அளந்துகிட்டு இருக்காங்க.
இன்னும் கூட லேட்டஸ்டா நடந்த காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகிகள் சந்திப்பு, பொதுமக்கள் சந்திப்பு மத்தியில நம்முடைய யாரு விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவை தாக்கி பேசவே இல்லை. என்னுடைய எதிரி யாரு, ஏன் நான் திமுகவை எதிர்க்கிறேன், அடுத்து வருகின்ற தேர்தல் யாருக்கும் யாருக்குமானது அப்படிதான் பேசினார். ஸோ பாஜக பற்றி பேசவே இல்லை. அப்போ பாஜகவுடைய கையால இருப்பதனால தான் பாஜக தமிழகத்துக்கு செய்யக்கூடிய துரோகத்தை பத்தி பேசாம திமுகவை மட்டும் பேசுறாரு. ஒரு கொள்கை எதிரி இருக்காருன்னா அந்த கொள்கை எதிரியை வந்து கண்டிப்பாக இதுல தான் நாங்க மாறுபடுகின்றோம், பாஜகவுக்கும் எங்களுக்கும் இந்த கொள்கை எங்களுக்கு ஒத்தே வராது அப்படின்னு ஒவ்வொரு மேடையிலையும் சொல்லாம் இல்லையா? இப்போ தவெக தொண்டர்கள் அத்தனை பேரும் தவேகாவுடைய கொள்கைகள் என்னன்னு தெரிஞ்சிட்டு இருப்பாங்களா? ஏன் நம்ம பாஜக எதிர்க்கிறோம் அப்படின்னு தவேகாக்காரங்களுக்கு தெரியுமா? அப்ப தெரியாதுல்ல. திமுக எதிர்க்கிற மாதிரி பாஜக எதிர்க்கணுமா இல்லையா? அதனால விஜயே வந்து ஆர் எஸ் எஸ் ஆள் தான் அப்படின்னு சொல்லிக்கின்ற போது இப்ப செங்கோட்டையன் அந்த ஆர் எஸ் எஸ் ஆளை இன்னும் முழுவதுமாக பாஜக கிட்ட போய் அடைக்கலமாகணும் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்காரு செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையனுடைய வரவை தவறா சித்தரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது விஸ்வரூபம் எடுத்தால் சிறுபான்மையினர் கண்டிப்பாக நம்ம விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்க, தலை தெறிக்கத்தான் ஓடுவாங்க. ஸோ தன்னுடைய சொந்த வாக்கு வங்கியே வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு காலி ஆகுது நம்முடைய செங்கோட்டையனுடைய வரவால. நான் தொடர்ந்து செங்கோட்டையனுக்கு எதிராக தான் பதிவு போட்டுட்டு இருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனா நான் எக்ஸ்தலத்தை போய் பார்த்த பிறகுதான் நம்மளை விட செங்கோட்டையனை சமூக வலைத்தளத்தை வச்சு செய்யறாங்க. திமுக காரங்க களை இறங்கிட்டாங்க. இனி தவேகாவில் முழுமையா செங்கோட்டையன் இருக்க மாட்டாரு, நீங்க வேணா பொறுத்து வந்து பாருங்க. விஜயே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சிறுபான்மையினருக்கு எதிரானவர் இந்த விஜய் அப்படின்னு செங்கோட்டையன் வச்சு சித்தரிக்கின்ற பொழுது செங்கோட்டையா கொஞ்சம் ஓர ஒதுங்கி நில்லு தேர்தல் வரைக்கும் அப்படின்னு ஒதுக்கி வைப்பாங்க. இல்ல வெளி உலகத்துக்கு தெரியாம கட்சிக்காரங்களுக்கு கள அரசியலை சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதிமுகவில் எப்படி கம்பீரமா இருந்தாரோ அந்த கம்பீரமானது விஜய் கிட்ட இருக்காது, அதற்கான வாய்ப்பு தரமாட்டாரு, என் திமுக விடாது. ஸோ இப்போதே ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால கட்சியில நீண்ட நாள் நீடிப்பாரா என்பதே சந்தேகம்தான், பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எழுபத்தி ஏழு வயது தவெக கிட்ட போயிட்டு நல்லபடியா இருக்கலாம்னு பார்த்தா இப்போது திடீர்னு நம்ம செங்கோட்டையன் மீது பழி அரசியலானது விழுந்திருக்குது. எப்படி இந்த பழியை துடைக்க போறார் என்பதெல்லாம் போக போக பார்க்கலாம். பழுத்த அரசியல்வாதி இதை சரியா கையாள்வார் என்று நினைக்கிறேன். விஜயும் இந்த விமர்சனத்திலிருந்து காப்பாற்றுவார் என்று நினைக்கிறேன். எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. நன்றி.